இசைக்கே கடவுள் என்று சொல்லலாம் ilayaraja சார். அவர் எந்த இடத்துல இருக்கிற ஒரு ஆள். குட் பேட் அக்லி படத்துக்கு வந்து தன்னை பாடல்களை பாவிச்சதுக்காக அஞ்சு கோடி ரூபா தனக்கு தரணும்னு சொல்லி கேட்டிருக்கிறதா வந்து அந்த நியூஸை வந்து பார்க்க கிடைச்சிது. தலையை வச்சு செய்யற படம், தலை ஃபேன்ஸுக்கு எல்லாருக்கும் இந்த நியூஸை கேட்டோடனே பயங்கர கடுப்பா இருக்கும். ஏழு நாட்கள் கெடு கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த ஏழு நாட்களுக்குள்ள வந்து மூன்று விஷயம் சொல்லப்பட்டிருக்குது. ஒன்று வந்து பணம் அஞ்சு கோடி ரூபா வந்து தனக்கு தரணும்ன்றது. அடுத்தது வந்து ஹலோ மக்களே, welcome to Yuthe Vlogs. இன்னொரு புது வீடியோவில் உங்களை எல்லாருமே வந்து சந்திக்கிறதுல நிறையவே சந்தோஷம். இன்றைக்கு வீடியோ வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி கதைச்சு போடணும்னு சொல்லி தான் இந்த வீடியோ. சும்மா அப்படியே ஃபேஸ்புக்கை நோண்டிட்டு இருந்தேன். நோண்டிட்டு இருக்கக்குள்ள பார்த்தேன், ilayaraja வந்து, அதாவது ilayaraja சார் வந்து ஜிபியு, அதாவது குட் பேட் அக்லி படத்துக்கு, Ajith சாரினுடைய குட் பேட் அக்லி படத்துக்கு வந்து தன்னை பாடல்களை பாவிச்சதுக்காக அஞ்சு கோடி ரூபா தனக்கு தரணும்னு சொல்லி கேட்டிருக்கிறதா வந்து அந்த நியூஸை வந்து பார்க்க கிடைச்சிது. ஸோ இதை பத்தி கதைப்போம். என்ன சொன்ன ரெண்டு வியூல இந்த விஷயத்தை வந்து பார்க்கலாம். ஒன்று ilayaraja சார் வியூல இருந்து பார்க்கலாம், இன்னொன்று படக்குழுவினர், அதாவது இந்த குட் பேட் அக்லி படக்குழுவினர் வியூல இருந்து, அடுத்தது வந்து இந்த மக்கள், மூன்று வியூவா, ரெண்டு வியூல மூன்று வியூவா வந்து பார்க்கலாம். இந்த படக்குழுவினர், அடுத்தது அதாவது நான் சொல்றேன் ப்ரொடக்ஷன் கம்பெனி ஒன்று இருக்கும், அடுத்தது மக்கள் இருப்பாங்க, அடுத்தது வந்து ilayaraja சார் ரிவ்யூ. இந்த மூணு வியூல வந்து இந்த விஷயத்தை வந்து பார்க்கலாம். எல்லாருக்கும் வந்து டக்குன்னு கோவம் வரும், என்னடா ஒரு அஞ்சு கோடி ரூபாய் கேட்கிறே இந்த பாடத்துக்கு வந்து அப்படி யூஸ் பண்ணிருக்கிறது என்ன பிள்ளை, அந்த பாட்டை வந்து ஏற்கனவே அந்த படத்துல வந்து அந்த பாட்டுல வந்து ஏற்கனவே இருக்கிற ஆக்ட்ரஸ் தான் வந்து இப்ப வந்து நடிச்சிருக்காங்க. அந்த சிம்ரனா இருக்கட்டும், Ajith சாரா இருக்கட்டும், த்ரிஷாவா இருக்கட்டும், அவங்க தான் வந்து இப்ப நடிச்சிருக்காங்க அந்த படத்துல. ஸோ அவங்க அவங்களும் இருக்காங்க தானே, ஏன் இவருக்கு மட்டும் இந்த காசு கேட்கிறாருன்னு சொல்லி கேட்கலாம். ஒன்று ilayaraja சார் ரிவ்யூல இருந்து இந்த பிரச்சனையை வந்து பாத்தீங்கன்னு சொன்னால், அவர் வந்து ஏற்கனவே ஒரு இஷ்யூ ஒன்று போய் கொண்டிருக்கிறேன், தனக்கு copyrights தரணும்னு சொல்லி ஒரு இஷ்யூ ஒன்று போயிருக்கு. அப்படி போய் கொண்டிருக்கக்குள்ள இந்த குட் பேட் அக்லி ப்ரொடக்ஷன் குழுவினர் வந்து அவர்கிட்ட கேட்டிருக்கணும். முதலாவது அவர்கிட்ட கேட்டாங்களா இல்லையான்றது நமக்கு தெரியாது, கேட்டிருக்கணும். கேட்டுதான் இந்த பாட்டை வந்து யூஸ் பண்ணிருக்கணும். ஆனா கட்டாயம் கேட்டிருப்பாங்க. இவ்வளவு பெரிய ஒரு படம், இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா வர ஒரு படம், தலையை வச்சு செய்யற படம், தலை ஃபேன்ஸுக்கு எல்லாருக்கும் இந்த நியூஸை கேட்டோடனே பயங்கர கடுப்பா இருக்கும். அப்ப நான் மாறி கதைக்கிறேன்னு யோசிக்கிறேன். ஏன்னா மூணு வியூலயுமே சொல்றேன். அப்ப கடுப்பாகும், கட்டாயம் கடுப்பாகும். அப்ப ஏன் இவர்கிட்ட கேட்காம அவங்க செஞ்சவங்கன்றது முதலாவது கேள்வி. அடுத்தது வந்து அந்த படம் இப்ப இப்ப மூன்று பாடல்கள் வந்து மூன்று பாடலும் நாலு பாடல் வந்து அவரோட பாட்டை வந்து இதுல யூஸ் பண்ணி இருக்கிறதா வந்து சொல்லப்பட்டிருக்குது. அப்ப அந்த பாடல்கள் இருக்குதானே, நான் ஒன்றரை பேருமே வந்து சொல்ல விரும்பல. அந்த பாட்டு எல்லாமே வந்து இப்ப ஒரு படத்துல யூஸ் பண்ணப்படுதுன்னு சொன்னா அந்த படத்தை ப்ரொடக்ஷன் டீம் இருக்குதானே, அப்ப அந்த ப்ரொடியூசர் தான் வந்து இப்ப மியூசிக் டைரக்டருக்கு காசு கொடுத்து அந்த படத்தை வந்து, அதாவது அந்த பாட்டை வந்து வேண்டி இருப்பார். சோ அப்ப பாட்டை வந்து வேண்டி தானே இந்த படத்துல யூஸ் பண்ணியிருப்பாங்க.
அப்ப வேண்டின ப்ரொடியூசருக்கு இதுல உரிமை இருக்கா, இல்ல மியூசிக் போட்ட மியூசிக் டைரக்டருக்கு இந்த பாட்டுல உரிமை இருக்கா அப்படின்னா அவர் அந்த பாட்டை வந்து காசுக்கு வித்திருக்க கூடாது ஏற்கனவே, இல்லையா? இப்போ ஒரு படத்துக்கு பாட்டு செய்யறோம்னு சொன்னா அவங்ககிட்ட காசு வேண்டி, அந்த ப்ரொடக்ஷன் டீம்கிட்ட காசு வேண்டி தான் அந்த பாட்டை வந்து நாங்க கொடுக்குறோம். மணி இல்லாம நாங்க அந்த பாட்டை வந்து கொடுக்க போறது. அப்படி கொடுக்காம இருந்தால் ஒரு வகையில இளையராஜா சாருக்கு தான் அந்த பாட்டு சொந்தம்னு சொல்லலாம். இந்த ரெண்டு மூன்று வகையில வந்து இதை யோசிக்கலாம். ஓகே, இப்ப அடுத்தது வந்து இந்த பட டீம் வகையில யோசிச்சோம்னு சொன்னா அவங்க யோசிச்சிருக்கலாம், இப்படிதான் ஏற்கனவே நடிச்சாக்கள் தானே நடிக்கிறாங்க, இப்ப புதுசா வந்து யோசிக்கல தானே சொல்லி நிறைய விஷயத்தை வந்து யோசிச்சிருக்கலாம். சோ அதால வந்து அவங்க யூஸ் பண்ணிருக்கலாம். இப்ப வந்து ஏழு நாட்கள் கெடு கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த ஏழு நாட்களுக்குள்ள வந்து படத்துல இருந்து பாட்டை நீக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா தனக்கு வந்து அஞ்சு கோடி ரூபா நட்ட ஈடு தரணும்னு சொல்லி தான் வந்து தண்ட இதை வந்து காப்பிரைட்ஸ் தரணும்னு சொல்லி தான் வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறதா, அதாவது நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறதா வந்து சொல்லப்படுகிறது. இதை எப்படி பாக்குறது, சரி என்று சொல்றதா பிழை என்று சொல்றதா, ஏன் இப்படி போகுதுன்றதெல்லாம் சத்தியமா யோசிக்கவே இல்லை. உண்மையிலேயே Ajith ஃபேன்ஸ் எல்லாருக்குமே கடுப்பா தான் இருக்கும். இன்னொரு விதத்துல பார்த்தோம்னு சொன்னா அந்த அடிப்படையில இருந்து சினிமாக்குள்ள வந்தார்கள் நிறைய பேருக்கு, அதாவது இந்த கலைத்துறையில இருக்கிறார்களுக்கு தெரியும், நம்ம செய்யற வேலைக்குரிய ஏர்னிங்ஸ் வந்து நமக்கு கிடைக்கணும். அதாவது நம்ம செய்யற வேலைக்குரிய பணம், அதாவது சம்பளம் வந்து நமக்கு கிடைக்கணும். அப்ப அந்த வேலையை வந்து கஷ்டப்பட்டு நான் ஒரு மியூசிக் டைரக்டரா நான் வந்து செய்யறேன்னு சொன்னா எனக்கு அந்த அந்த பாட்டை வந்து இன்னொரு இடத்தை யூஸ் பண்ணாலும் அதுக்குரிய இது அதாவது சன்மானம் வந்து எனக்கு தரணும்னு சொல்லி நான் வந்து எதிர்பார்க்கலாம். அப்படி இளையராஜா சார் யோசிக்கலாம் உண்டு. அடுத்தது இன்னொன்று, இசைக்கே கடவுள் என்று சொல்லலாம் இளையராஜா சார். அவர் எந்த இடத்துல இருக்கிற ஒரு ஆள். இப்ப கிட்டடியில கூட அவர சிம்பனி எல்லாம் வந்து வேற லெவல்ல இருந்தது. பெரிய பெரிய ஆர்டிஸ்ட், அதாவது பீதோவான், மொசாட் இப்படியானவர்கள் உருவாக்கின அந்த சிம்பனிஸ் ரேஞ்சுக்கு நம்ம இளையராஜா சார் வந்து அந்த சிம்பனியை வந்து அரங்கேற்றி இருந்தார். அது வந்து பெருசு பிரம்மாண்டமா வந்து நடந்தது. அப்ப அந்த அளவுக்கு ஒரு இசை ஞானி, உண்மையிலேயே ஒரு இசை ஞானி தான். அந்த அளவுக்கு சங்கீதத்தை கொண்டு போயிட்டு இசையை கொண்டு போயிட்டு காற்றால் இப்படி எல்லாம் இருக்கு இசையிலன்றதை காட்டினதே அவர் தான், ஒத்துக்கொள்றோம், இல்லைன்னு சொல்லலாம் தான். ஆனால் இப்படி எடுத்ததுக்கெல்லாம் கேட்கறது வந்து அவரோட சில இதுகளை வந்து குறைச்சு கொள்ற மாதிரி இருக்கு இல்லையா? இது எந்த வியூல நீங்க பாக்குறீங்கன்னு தெரியல. மூன்று வியூலையுமே நான் கதைக்கிறேன், கட்டாயம் இதை கதைக்கணுன்றதுக்காக தான் கதைக்கிறேன். அப்ப மூன்று வியூலையுமே இதை வந்து நாம சொல்லி போடலாம், இப்படியும் இருக்கு, இப்படியும் இருக்கு, இப்படியும் இருக்குன்னு சொல்லி. அப்ப இந்த மூன்று விதத்துல பார்த்தாலும் இப்ப இந்த ஏழு நாளுக்குள்ள என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. மூன்று விஷயம் சொல்லப்பட்டிருக்குது. ஒன்று வந்து பணம் அஞ்சு கோடி ரூபாய் வந்து தனக்கு தரணும்ன்றது. அடுத்தது வந்து படத்துல இருந்து பாட்டு எடுக்கணும் ஏழு நாளைக்குள்ளன்றது. அடுத்தது வந்து பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும்ன்றது, தன்னோட பாட்டை யூஸ் பண்ணதுக்கு மன்னிப்பு கேட்கணும். இப்படி ஒரு நோட்டீஸ் வந்து அங்க போயிருக்கிறதா வந்து இந்த பொலிமர் நியூஸ் இப்படியான நியூஸ்கள்ல வந்து சொல்லப்பட்டிருக்குது. சோ அந்த விஷயத்தை தான் நான் இப்ப உங்கள்ட்ட சொல்லணும்னு நினைச்சேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. கணக்க கதைக்க விரும்பல, சிம்பிளா இதான் விஷயம். இந்த நியூஸ் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஆஹ் அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாரையுமே சந்திக்கிறேன். இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் போய் சேரணுமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அது வரைக்கும் பாய் பாய்.